வணக்கம் மக்களே, இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக NEET exam நடந்து முடிஞ்சது. நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு 13 சென்டர்ஸில் NEET exam நடந்தது. நார்மலாக ஒரு குவார்ட்டர்லி ஹாஃபர்லி எக்ஸாமுக்கே நம்மளுக்கு ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்கும். அண்ட் இந்த எக்ஸாம் பற்றி நம்ம சொல்லவே வேணாம். நேஷ்னல் லெவலில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான எக்ஸாம். அதனால் காலையில் 11 மணிக்கே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்கவுங்க பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு அவங்கவுங்க ரெஸ்பெக்டிவ் எக்ஸாம் சென்டர்ஸ்க்கும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸோடு சேர்ந்து NEET coaching சென்டர்ஸ்லேருந்தும் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்லேருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் போகிற டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஏஜென்சிஸ் எல்லாமே அவங்களோட நோட்டீஸ் அண்ட் பேம்ப்ளெட்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஒரு சில ஏஜென்சிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயும் பேரண்ட்ஸ் கிட்டேயும் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கேட் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்த பேரண்ட்ஸோட கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 40லேருந்து 50 பேம்ப்ளெட்ஸும் நோட்டீஸும் அவங்க கையில் இருந்துச்சு. அதோடு இல்லாமல் நிறைய பேர் அந்த பேம்ப்ளெட்ஸ் எல்லாமே ரோட் சைட் வீசிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அலட்சியமான செயல்னால் அந்த பகுதி எல்லாமே ஒரு குப்பை மேடாக காட்சி அளிச்சிச்சு. இது ஒரு மையத்தில் மட்டும் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மையத்துலேயும் இதே நிலை தான். பேம்ப்ளெட் கொடுக்குறவங்களாவது யோசிச்சிருந்துருக்கலாம், இல்லை அந்த நோட்டீஸ் வாங்கினவங்களாவது அதை பத்திரமா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். இந்த மாதிரி ஒரு அலட்சியமான செயல்னால் மாநகராட்சிக்கும் அதோட துப்புரவு பணியாளர்களுக்கு தான் இது ஒரு சிரமமாக அமைஞ்சிருக்கு. இனிமேயாவது நம்ம ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளோடு நடந்துக்கலாம். நன்றி.